Karthigai Deepam சீரியலோட இன்னைக்கான ஒரு சூப்பரான ரிவ்யூ பார்க்கலாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்னைக்கான கார்த்திகை தீபம் ரிவ்யூவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் அந்த சிவனாண்டி கிட்ட அவங்க ஒய்ஃப் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது சாமுண்டீஸ்வரியோட சிஸ்டர். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த கார்த்தி வந்து நம்மளை பார்த்து பயந்து ஓட வைப்போம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் அந்த கார்த்தியை, அதாவது அவனை பார்த்து நம்ம ஓட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அவனுக்கு நம்மளை பற்றின உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு. கண்டிப்பாக அக்கா கிட்ட சொல்லி கண்டிப்பாக நமக்கு பெரிய பிரச்சனை வந்து பண்ணுவான். அதுக்குள்ளே நம்ம அந்த வீட்டை விட்டு அவனை ஓட வைக்கணும். அப்போ தான் நம்மளால் என்னால் வந்து அந்த வீட்டில் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சாமுண்டீஸ்வரி சிஸ்டர் வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறத நம்ம கார்த்திக் வந்து வீடியோ எடுக்கிறாங்க. என்ன ஓட வைக்க போகிறீங்களா, கூடிய சீக்கிரமே வந்து உங்களை இந்த வீட்டை விட்டு ஓட வைக்கிறேன் பாருங்க அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து அந்த வீடியோவை எடுத்துகிட்டு இருக்காரு. சீக்கிரமே நான் நாம் இவங்களை பற்றின உண்மையை வீட்டில் சொல்லணும், சாமுண்டீஸ்வரிக்கு புரிகிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் யோசிக்கிறாரு. அதுக்குள்ள கார்த்திகை பற்றின விஷயங்கள் எல்லாமே சாமுண்டீஸ்வரிக்கு தெரிய வருமா அப்படிங்கிறதான் இங்கே ஒரு டெஸ்ட். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. Thanks for வாட்சிங்.